இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையை மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. இறைவன் அருளால், இறைவன் அனுகூலத்தினால் உங்கள் வாழ்க்கையில் இந்த பதிவு பல மாற்றங்களை ஏற்படும். இறைவன் அனுகிரகம் இருந்தாலே இந்த பதிவு உங்கள் கண்ணுக்கு தென்படும், உங்களுக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் மாற்றம் ஏற்படும். துலாம் ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதி. உங்கள் ராசிநாதனாக இருந்து உங்கள் வாழ்க்கையின் எல்லாவித பலன்களிலும் முதன்மையாக திகழக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். தனாதிபதியாக சுக்கிர பகவான் இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்துதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சனி வக்கரத்திலிருந்து இப்போ நேராகிறார். இன்னும் கொஞ்ச நாள் அவர் நேராகி உங்களுக்கான நல்ல ஒரு வாழ்க்கைக்கு புதிய திசை காட்ட போறக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்கள் வாழ்க்கைக்கான புதிய பலன்கள், புதிய மாற்றத்தை சனி பகவானும் உங்களுக்கு தராருங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போ யோசித்து செய்தால் எல்லா விதத்திலும் பலன்களை பல மடங்கு ஏற்படுத்தக்கூடிய தருணமாக இருக்குது. இப்போ நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே தீர்மானமானது தெளிவாக இருந்தால் போதுங்க, நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் தெளிவாக இருக்கணும். நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அதை ஆழமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா அந்த முடிவில் உங்களுக்கு நிம்மதியும் வெற்றியும் தரக்கூடிய தருணமாக இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதே போல் துலாம் ராசிக்கு இப்போ ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய காலமும் கிரகங்கள் கொடுக்குதுங்க. எல்லாமே மெல்ல மெல்ல மாற ஆரம்பிச்சிருக்கும் பாருங்க. இப்பயே கூட சரி, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குரியதாக மாறக்கூடியதாக இருக்குது. கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கான சமநிலையை ஏற்படுத்துது. இந்த நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டம், ரொம்ப சந்தோஷம் இல்லைன்றவங்களா இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலும் நான் பொருளாதாரத்தை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, சிலருக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவு, குடும்பத்தில் விலகல், பிரிவு எல்லாத்தையும் சந்திச்சுட்டேன் அப்படிப்பட்டவங்களாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணத்தை இந்த நேரமானது கொடுக்குதுங்க. கிரக பலன்கள் எல்லாம் உங்களை சமநிலைப்படுத்தி மேலோங்கி வளரக்கூடிய தன்மையை கொடுக்குது. உங்களுக்கான அமைப்பு ஏற்படுது. சனி பகவானும் வக்கரத்திலிருந்து நேராகிறாரு. அதனால நீங்கள் பல நாளாக தள்ளி போன பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், தள்ளி போன காரியங்கள், சில முடிவுகள் எடுக்க முடியாமல் நீங்கள் தவிச்சிருப்பீங்க. அது எல்லாம் இப்போ சரியாகக்கூடிய தருணமாக இருக்கும். இப்போ பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். எல்லா விதத்திலும் மாறுதல்கள் உங்களுக்குரியதாக மாறக்கூடிய தருணத்தை சனி பகவானும் கொடுக்குறார். இது உங்களுக்கான ஒரு அற்புதமான காலமாக தாங்க இருக்குது. தொழிலை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சது நிஜமாகும் காலம். நீங்கள் எதை நினைத்து செயல்படுகிறீர்களோ அது உங்களுக்கு உரியதாக மாறும்.
இப்படித்தான் இருக்கணும், இவ்வளோ வளம் வரணும், இவ்வளோ பொருளை போட்டிருக்கேன், இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், இவ்வளோ லாபம் கிடைக்கணும், நீங்கள் எப்படி திட்டமிடல் தீட்டுறீங்களோ ஆழ்ந்து சிந்தித்து சரியாக போட்டிங்கன்னா அந்த முடிவு உங்களுக்கு பலனாக கிடைக்கும். அந்த அளவிற்கு தொழிலில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. கடந்த சில மாதங்களாக யாருமே உங்கள் முயற்சியை புரிஞ்சிக்காம கூட இருந்திருக்கலாம். வீட்டில் இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் கூட உங்களுடைய செயல்களை புரிந்துக்காமல் அவங்க உங்ககிட்ட வந்து எப்பயுமே ஒரு பெரிய ஆளாக உங்களை வந்து ஏற்றுக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் உங்கள் திறமையெல்லாம் இப்பொழுது கரெக்டாக செயல்படக்கூடிய தருணங்களாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு உங்களுக்கான திறமைக்கும் பலன் கிடைக்கக்கூடிய தருணம். அது பேர் சொல்லும், நீங்கள் தான் செஞ்சீங்க அந்த வேலையங்கிறத அந்த வேலையே சொல்லக்கூடிய தருணமாக இருக்கும். அந்த வேலை அவ்வளவு நேர்த்தியாக திறமையாக செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் வியாபாரிகளுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படுதுங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுது, பொருளாதார மாற்றம் ஏற்படுது. வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பல தடைகள் சிக்கல்கள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாக இருக்குது. இப்போ உங்கள் பாதை உங்களுக்கானதாக வழிவகுக்கக்கூடியதாக அமைச்சிக்குது. இந்த நேரம் வந்து கிரக பலன்கள் உங்களுக்குன்னு ஒரு தனி பாதை அமைக்குது. அந்த பாதையில் நீங்கள் சரியாக முறையாக செயல்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு மட்டுமாக இருக்கக்கூடிய அமைப்பை மற்ற கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து கொடுக்குதுங்க. பண விஷயத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்ச நாளாகவே எப்போ நமக்கான நிம்மதி வரும் நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அந்த யோசனைகள் எல்லாம் மாறும். இப்போ உங்களுக்கு பண வரவு ஏற்படும். பணத்தினால் இனி பெரிய சிக்கல்கள் ஏற்படாது. இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகக்கூடிய தருணமாக இருக்குது. செலவை நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துக்கு வருவீங்க. நீங்களே சிந்தித்து செயல்படக்கூடிய அமைப்பு ஏற்படும் பொழுது செலவை கட்டுப்படுத்தக்கூடிய தருணமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. புதிய வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தை இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடியவர்கள், வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் எதுவாக இருந்தாலும் வேற ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இல்லை வேற ஒரு புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் இருந்து உங்களுக்கான வியாபார லாபம் ஏற்படும். இல்லைங்க ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு இன்னும் வரவே இல்லை, லாபம் எதுவும் வரலைங்க அப்படின்றவங்களுக்கு இப்பொழுது அதற்கான பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. இப்போ பழைய கடன்கள் எல்லாம் தீரக்கூடிய தருணம் இருக்குது. பழைய கடன்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துடும். கொஞ்சம் படிப்படியாக குறையும். ஒரே நாளில் முடிச்சிருவீங்களான்னா முடியாது, கொஞ்சம் காலம் எடுக்கும். நீங்கள் பிளான் இருந்தால் அது கொஞ்சம் வேகமாக முடிச்சுக்கலாம், இல்லையா நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு அதுலேருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். எப்போ கடனை முடிச்சுட்டு வெளியே வரீங்களோ அப்போதுலேருந்து உங்களுக்கு சேமிப்பு வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். சேமிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆரம்பம் ஆயிடும். அதனால் பண விஷயத்தில் நீங்கள் சரியாக திட்டமிடல் இருந்தால் உங்களுக்குரிய காலம் இதுதான். பணத்துக்காக நீங்கள் வந்து ரொம்ப எஃபெக்டெல்லாம் எடுக்க தேவையில்லை. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களை பெரும்பாலும் உங்களை வளர்ச்சிக்குரிய காலமாக தான் வச்சிருப்பார். ஏதோ ஒரு சில நேரங்களில் சில சமயங்களில் அது வந்து ஒரு மாறுதலாக ஆகி உங்களுக்கு பண வரவு இல்லாமல் போகலாம், இல்லை கடன் ஏற்படக்கூடிய தருணமாக மாறும். வீண் விரயங்கள் சில நேரங்களில் நடக்கும்.
இது இயல்பு தான், எல்லாருக்கும் நடக்கிறது தான். இருந்தாலும் இப்போ அதெல்லாம் மாறி உங்களுக்குரிய காலமாக மாறக்கூடிய தருணங்கள் இருக்குது. அதே போல் உறவுகளால் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுங்க. பேசாமல் போனவங்க கூட உங்ககிட்ட வந்து பேசக்கூடிய அமைப்பு ஏற்படும். சின்ன சின்ன மன சங்கடங்கள், ஏதோ ஒரு விஷயத்துக்காக மன சஞ்சலங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை உங்கள் பேரில் ஒரு பொறாமையில் கூட அவங்க வந்து உங்கள்கிட்ட இருந்து விலகி போனவங்க இப்போ உங்களுடன் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலரிடம் நீங்களே கூட பேசாமல் போயிருப்பீங்க. சில பேரை நீங்களே வேணாம், இவங்க நமக்கு செட் ஆகலை, இவங்களோட கேரக்டர் நமக்கும் செட் ஆகலைன்னு நினச்ச நீங்கள் இப்போ இயல்பாக என்ன பண்ணுவீங்கன்னா அவங்க கூட கொஞ்சம் பேசலான்ற எண்ணம் ஏற்படும். அவங்கள உங்களுக்கு இப்போ பிடிக்க ஆரம்பிக்கும். மனசு மாறும். இதுதான், ஒரே மாதிரி இருக்காதுங்க. மனசு மட்டும் ஒரு நேரம் ஒரு மாதிரி, ஒரு நேரம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் மனசு சொல்கிறதையும் நம்ம கேட்க முடியாது தான், கரெக்டு. ஆனால் அதுக்காக சில இடங்களில் மனசு இருந்தால் மட்டும்தாங்க எல்லா இடத்துலையும் நம்ம சாதிக்கவும் முடியும். மனசை தள்ளி வச்சுட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஒரு சில இடங்களில் மன கட்டுப்பாடோடு இருக்கணும், ஒரு சில இடங்களில் மனசு சொல்கிறதையும் கேட்கணும். எல்லாத்தையும் அதுக்கு தகுந்தாற் போல் நாம் சிந்தித்து செயல்படுத்தி கொண்டால் இந்த காலமும் உங்களுக்கு அற்புதமான காலம்தாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறந்த காலம்தான். உங்களுடைய அறிவுக்கு வந்து நீங்கள் இன்னும் நிறைய நிறைய கற்றுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுங்க. நிறைய படிப்பீங்க, நிறைய சிந்திப்பீங்க, நிறைய விஷயங்களை புதுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறமை வளரக்கூடிய தருணமாக இப்போ துலாம் ராசிக்கு இருக்குது. படிக்கக்கூடிய பசங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே படித்தோமா போனோமான் இருக்காது. அவங்களுக்குள்ள நிறைய கேள்விகளுக்கு பதில் தேடுவாங்க, பதிலுக்கு கேள்வி தேடுவாங்க. இதை மாதிரி எல்லா விதத்திலும் அவர்களை ஒரு அறிவாளியாக மாற்றக்கொள்ளக்கூடிய திறமை இப்போ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். துலாம் ராசிக்காரர்கள் படிப்பில் நல்ல பெரிய ஆட்களாக வரக்கூடிய தருணமும் இதுதான். அதே போல் சின்ன விஷயமாக இருந்தாலும் அது ஒரு சாதாரணமாக எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் அதில் இருந்து படிக்கக்கூடிய பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய விஷயங்களை கற்றுக்குவாங்க. இதெல்லாம் இயல்பாக நடக்கும். நிறைய விஷயங்கள் அவங்க மாற்றிக்குவாங்க. என்ன ஒரு சோம்பேறித்தனம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கணும். கொஞ்சம் சோம்பல் ஏற்படக்கூடியதாக இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுங்க. இயல்பாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கான கல்வி உங்களுக்கு உயர்ந்த இடத்தில் உங்களை அமர வைப்பதற்கான தகுதியை வளர்த்து விட்டுரும். இதுதான் இயல்பு. மேற்கல்வி படிக்கக்கூடியவர்கள், பெரிய படிப்பு படிக்கணுன்றவங்க, வெளிநாட்டுக்கு போகணுன்றவங்க, அவங்களுக்கு எல்லாம் இப்பொழுது வாய்ப்புகள் அள்ளி தருதுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்குரிய வாய்ப்புகளாக மாறக்கூடிய தருணத்தில் இருக்கிறீங்க. அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்குன்னு ஒரு இடம், உங்களுக்குன்னு ஒரு பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு பள்ளி குழந்தைகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலமாக இருக்குது. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் உங்கள் வாழ்க்கையானது ஒரு அமைப்பை, ஒரு ஓவியம் போல ஒரு அமைப்பில் இருக்கிறத நீங்கள் சில சமயம் அந்த ஓவியத்தின் நிறம் மாறலாம். அதாவது அந்த வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திச்சு இருக்கலாம். ஆனால் அது நீங்கள் வரைந்தது வரைந்தது தான். அதை போல் உங்கள் வாழ்க்கையானது அமைப்பை சரியாக இருக்கிற மாதிரி நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்குரியதாக எல்லாமே மாறிடுங்க.
அந்த நீங்கள் எல்லா அமைப்பையும் சரியாக வச்சுக்கினாலும் சில நேரங்களில் என்னையும் மீறி தவறு நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுன்றது இறைவன் செயல். அது கிரகங்கள் அந்த நேரத்துக்கு நமக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கலாம். ஆனால் மொத்தத்தில் துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு புதிய ஆரம்பம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும், எப்பயுமே இருக்கும். இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நகர்ந்து போயிட்டே இருக்க முடியாது. அந்த டைமில் ஒரு புதுசாக ஒரு மாற்றம் தெரியும், புதிய வாய்ப்புகள் வரும், புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க. எல்லா விதத்திலும் செயல்கள் எல்லாம் புதுமையாகவே இருக்கும். இது வந்து உங்களுடைய இயல்பு, அதெல்லாம் மாற்றிக்கவும் முடியாது. இறைவன் அமைத்தது அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் வெற்றி கிடைக்குது, உறவுலும் ஒரு நிம்மதி இருக்கும், பணத்துலேயும் ஒரு சரியான அமைப்பு சமநிலை இருக்கும். பணத்துலேயும் இனிமேல் பெரிய பிரச்சனைகளோ பணத்தால் எனக்கு பெரிய பிரச்சனை வருன்ற எண்ணம்லாம் உங்களுக்கு வேண்டாம். கடன் படிப்படியாக குறையிற மாதிரி வெற்றியும் உங்களுக்கு வரும், பண லாபம் ஏற்படும். அதே போல் சேமிப்புகள் கொஞ்சம் உங்களுக்கு வரக்கூடிய தருணமாகவும் இருக்குது. மனசில் இருந்து வந்த பல கஷ்டங்கள் தீரக்கூடிய தருணமாக இருக்குது. நம்பிக்கையோடு இருந்தால் இந்த காலம் உங்கள் வாழ்க்கையை நல்ல ஒரு அமைப்புக்கு கொண்டுட்டு போயிடுங்க. நம்பிக்கை தாங்க. இப்போ நம்பிக்கை உங்களை உத்வேகத்துக்கு கொண்டு போகிற காலம், உங்களுக்கு வெற்றிக்கான காலம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நேரம் உங்களுக்கு நவகிரகங்கள் எல்லாம் அவர்களுடைய ஆசியை வழங்கி உங்களுக்கு வெற்றிக்கான காலமாக மாற்றி எல்லா விதத்திலும் உங்களை உங்களுக்காக மாற்றி அமைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. எத்தனையோ இடத்துல விட்டு கொடுத்துருப்பீங்க, எத்தனையோ இடத்துல வந்து போனால் போகுது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் தாழ்த்திக்கிட்டு மற்றவங்களுக்கு செஞ்சீங்க இல்லையா, அதெல்லாம் போதும். இனிமே உங்களை நீங்கள் உணர்ந்து உங்களுக்காக செயல்பட்டால் இந்த காலம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குங்க. நவகிரகங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது.